வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள் 65, வியாழக்கிழமை, டிசம்பர் 19, 2024. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். இன்று ஒரு செம்மை இல்ல தரிசனம். இன்று காலை 6 மணிக்கு சென்னையிலிருந்து திண்டுக்கல் வந்து சேர்ந்து ஒரு நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர் வீட்டிற்கு வந்தேன், தனிப்பட்ட காலை கடமைகளை முடித்துக் கொள்வதற்காக. பலமுறை இங்கு வந்திருந்தாலும் இன்று அதிகாலை வீட்டின் வாசலில் நுழைந்தது முதல் உள்ளே அனைத்தும் ஒரு ஒழுங்குமுறையுடன் ரம்மியமான சூழலை காண முடிந்தது. அதில் ஒன்று மட்டும் விரிவாக கூற விரும்புகிறேன். ஒரு வீட்டின் ஒழுங்குமுறையை அவ்வீட்டின் கழிப்பறையை பார்த்தே முடிவெடுக்கலாம். இதோ இந்த வீட்டின் கழிப்பறை. இது கழிப்பறை மட்டுமல்ல, இங்கு தியானமும் செய்யலாம் என்ற அளவிற்கு இதன் தூய்மையை பார்க்க முடிந்தது. தூய்மை மட்டுமல்ல, ஒரு ஒழுங்குமுறை இருந்தது. அவ்வகையில் கண்டது நகவெட்டி, பேஸ்ட், பிரஷ் அதற்கு தனி கூடு, உபயோகப்படுத்தப்பட்ட பிளேடுகளை குப்பையில் எரியாமல் சேமித்து வைக்கப்பட்டது. தேங்காய் எண்ணெய், குளியல் சோப்பு, ஷேவிங் பொருட்கள், வாட்டர் ஹீட்டர், காற்று வெளியேற மின்விசிறி, சுவற்றில் காட்சி, இயற்கை காட்சி, கழிப்பறை பிரஷ், டவல், இப்படி அனைத்தும் ஒரு முறையுடனும் தூய்மையுடனும் இருந்தது. செம்மை இல்லத்தின் 10 அம்சங்களில் முதல் அம்சமான தூய்மை என்ற ஒரு அம்சத்தின் சிறிய உதாரணமே இது. செம்மை இல்ல தரிசன விமர்சனம் தொடரும். முகவரியின் முத்து பூபதி ராஜா அவர்களுக்கு அதி விசிஷ்ட ரயில் சேவா புரஸ்கார் விருது. படிப்பில் ஆர்வம், ஏழ்மை நிலை, கல்லூரியில் சேர்வதில் சவால். +2 முடித்த இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு ஒரு மையம்தான் சென்னை போரூரில் அலுவலகத்தை கொண்டு செயல்பட்டு வரும் முகவரி ஃபவுண்டேஷன் தொண்டு நிறுவனம். சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பு இப்படிப்பட்ட ஒரு மாணவிக்கு உதவி செய்ய களமிறங்கிய அப்போதைய ஒரு கல்லூரி மாணவர்தான் திரு ரமேஷ். இன்று இதுவரை அப்படிப்பட்ட சுமார் 600க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மேல் படிப்பு வரை முடித்து அரசு பணிகளில் செயல்பட்டு வருவது மட்டுமல்ல, அதில் பொறுப்புடனும் திறனுடனும் செயல்பட்டு வருகிறார்கள். அப்படிப்பட்ட மாணவர்களில் ஒருவர்தான் தெற்கு ரயில்வேயில் சேலம் கோட்ட வணிக மேலாளர் எம் பூபதி ராஜா. தெற்கு ரயில்வேயில் ஆண்டுதோறும் சிறப்பாக பணியாற்றும் பணியாளர்களுக்கு டெல்லியில் அதிவிசிஷ்ட ரயில் சேவா புரஸ்கார் விருது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான அதிவிசிஷ்ட ரயில் சேவா புரஸ்கார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட 8 ஊழியர்களில் ஒருவர் எம் பூபதி ராஜா. டிசம்பர் 21 அன்று டில்லியில் நடைபெறும் 69வது ரயில்வே வார விழாவில் ரயில்வே அமைச்சர் கலந்து கொண்டு இவ்விருதினை வழங்கவிருப்பதாக முகவரி திரு ரமேஷ் தெரிவித்தார்.
வ உ சி பற்றி புத்தகம் எழுதிய ரா. வெங்கடாச்சலபதி அவர்களுக்கு 2024க்கான சாகித்ய அகாடமி விருது. கப்பல் ஓட்டி வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு அறைகூவல் விடுத்த வ உ சி. கைது செய்யப்பட்ட செய்தியை கேட்டு திருநெல்வேலியிலும் தூத்துக்குடியிலும் மக்கள் கிளர்ந்தெழுந்தனர். தெருவில் இறங்கினர், கூட்டம் கூடினர், வேலை நிறுத்தம் செய்தனர், அரசு சொத்துக்களை அழித்தனர். இரும்பு கரம் கொண்டு இந்த எழுச்சியை அன்றைய ஆங்கிலேய அரசு ஒடுக்கியது. துப்பாக்கி சூட்டில் நால்வர் மாண்டனர். 100க்கும் மேற்பட்டோர் கைதாயினர். மக்கள் மீது திமிர்வரி விதித்த அரசு 6 மாதங்களுக்கு தண்டக்காவல் படையை நிலைநிறுத்தியது. அதற்கு முன்போ பின்போ விடுதலை போராட்ட கால தமிழகத்தில் இப்படியோர் எழுச்சி ஏற்பட்டதில்லை எனலாம். ஏராளமான சான்றுகளை கொண்டு இந்த எழுச்சியின் போக்கை விவரிக்கும் இந்நூல் இதன் பின்னணியையும் விளைவுகளையும் விரிவாக ஆராய்கிறது. இந்த எழுச்சியின் நாயகரான வ உ சி இதை பற்றி எடுத்த நிலைப்பாட்டை விளக்குவதோடு எழுச்சியில் பங்களித்த எண்ணற்ற எளிய மக்களின் கதையினையும் மீட்டுருவாக்கம் செய்கிறது இந்நூல். ஆய்வுத்திறமும் அறிவார்ந்த சுவாரஸ்யமும் மிளிர இந்நூலை எழுதியிருக்கிறார் ரா. வெங்கடாச்சலபதி. ஆங்கிலேயர்கள் போராடும் மக்களை கலகக்காரர்கள் என்று கூறி கைது செய்து சிறையில் அடைத்தனர். நமது எழுத்தாளர் இந்திய விடுதலைக்கான எழுச்சி என மிக சிறப்பாக விவரிப்பது எழுத்தாளரின் ஆழமான சிந்தனையை வெளிக்காட்டுகிறது. 2024ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருதிற்கு தேர்வாகியுள்ள ரா. வெங்கடாச்சலபதி அவர்களை நாமக்கல் மாவட்ட மைய நூலக வாசகர் வட்டம் சார்பாக வாழ்த்தி மகிழ்வதாக நாமக்கல் தில்லை சிவக்குமார் தெரிவிக்கிறார். இல்லம் தேடி உள்ளம் நாடி. இன்று திண்டுக்கல்லில் பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்கள் ஓய்வு பெற்ற வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சங்கத்தின் தலைவர் திரு ராமமூர்த்தி அவர்களை சந்தித்து பேசினார். நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்களும் அப்போது உடனிருந்தார். திரு ராமமூர்த்தி அவர்கள் சென்ற வாரம் கோவையில் நடைபெற்ற ஊராட்சி மன்ற தலைவர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் BDO ஆகியோர் இணைந்து கலந்து கொண்ட முகாமில் கலந்து கொண்டு வட்டார வளர்ச்சித்துறை பற்றி ஊராட்சி மன்ற தலைவர்களின் சந்தேகங்களுக்கு சிறப்பாக வழிகாட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் வடமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு வீரக்கடம்பு கோபு அவர்களை சந்தித்ததாக நல்லூர் வட்ட மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி திருச்சியில். இன்று திருச்சியில் நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்கள் திரு நவிலு சுப்பிரமணியம், திரு அன்பு, திரு கௌதம், அபிராமி ஸ்ரீதர் ஆகியோர் ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நிர்வாக மேலாளர் டாக்டர் மது, பேராசிரியர் அசோக் ஆகியோரை சந்தித்து கல்லூரியில் நேஷன் ஃபர்ஸ்ட் என்ற கருத்தை மாணவர்களிடையே கொண்டு செல்வது பற்றி ஆலோசிக்கப்பட்டதாகவும், அதனைத் தொடர்ந்து காவேரி பெண்கள் கல்லூரியில் கடந்த வாரம் கோவையில் நடைபெற்ற கல்லூரி பேராசிரியர்கள் முகாமில் கலந்து கொண்ட பேராசிரியர் திருமதி ஜெயபாரதி மற்றும் பேராசிரியர் மெட்டில்டா புவனேஸ்வரி அவர்கள், கல்லூரி முதல்வர் ஆகியோரை சந்தித்து கல்லூரியில் மாணவிகளுக்கு தலைமை பண்பு, சமூக பொறுப்பை உணர்த்தும் கலாம் ஜோதி பற்றி பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பனானா லீஃப் ஹோட்டல் நிறுவன தலைவர் திரு மனோகரன் அவர்களை சந்தித்து ஜனவரி 4, 5 தேதிகளில் திருச்சியில் நடைபெறவிருக்கும் நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர்கள் 165 நபர்கள் 2 நாள் சந்திப்பு பற்றி ஆலோசிக்கப்பட்டதாக திரு கௌதம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.